நாவிதன்வெளி பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பழைய உகன வீதி முதற்கட்ட அபிவிருத்தி பணிக்காக நானூற்று எழுபத்தைந்து மீட்டர் தார் வீதி அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுலநாயகி சஜிந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா, இந்த அபிவிருத்தியை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, தேசிய மக்கள் சக்தியின் அபிவிருத்தி என்று குறிப்பிட்டார். இதன்போது நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன், மக்கள் வரிப்பணத்தின் மூலம் ஏற்படும் அபிவிருத்தியை மக்கள் உரிமை கொண்டாட முடியும் என பதில் கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த எம்பி ஆதம்பாவா தான் அணிந்திருந்த பூமாலையை கழற்றிவிட்டு, யாரும் இந்த விடயத்தை பேஸ்புக்கில் பதிவிட்டால் இந்த பிரதேசத்திற்கு எந்த அபிவிருத்தியும் வராது என்று குறிப்பிட்டு தனது வாகனத்தில் பயணம் செய்ய எத்தனித்தார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் மீண்டும் வருகை தந்து திரை நீக்கம் செய்து அபிவிருத்தி வேலைகளை ஆரம்பித்து வைத்தார்.
ஆண்டு அரசாங்கம்.
மக்கள காசு, உங்களோட காசு இல்லையே, யார காசும் இல்லையே, அது மக்கள் காசு தானே அது.
அதுக்காக நீங்க ஓ அது மக்களை நீங்க நீங்க உரிமை வரக்கூடாது, நீங்க உரிமை வரக்கூடாது.
அப்ப நீங்க மக்களை மக்கள், அப்ப நீங்க மட்டும் இல்லையே. யாரு ஏன் நாங்க உரிமை விடாம இது என்னது?
ஏன் அப்படி தாண்ட போய்.
வேற பைபாஸ் பண்ணி காய்ச்சி போட்டு போறீங்களா?